சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்றெனக்கு ஆரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்நாடக மாநிலம் திரு மைசூர் மாநகர். நேற்றைய தினம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி தரிசனம் செய்து ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரர் தரிசனம் செய்து இன்றைய தினம் புனித யாத்திரையாக திரு தலைக்காவிரி செல்ல இருக்கின்றோம். அந்த வகையிலே மைசூர் சித்ரா ரெசிடென்சி ஹபல் இங்கே அடியார்கள்லாம் தங்கியிருந்து நாற்பத்தி ஏழு அடியார்கள் தங்கியிருந்து இப்பொழுது நாம் புனித காவிரி தல யாத்திரைக்காக செல்கின்றோம். அந்த வகையில் காலை பூஜையை செய்து இப்பொழுது கிளம்ப இருக்கின்றோம். முதலிலே விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உம்பதருதெனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத உணர்வூரே இன்பரசத்தே பருகி பலகாலம் எந்த நுயிர் காதர உத்தருள்வாயே. தம்பி தனக்கானவன தனையோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானே முருக பெருமாளே பெருமாளே. விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து அடுத்ததாக ஒரு கோயிலிலே முருகப்பெருமானாகிய கிரியாசக்தி ஞான சக்தியை தொடர்ந்து கிரியாசக்தி எழுந்தருளச் செய்தல் முருகப்பெருமானை. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினும் தென்கடம்பை திரு கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஞான சக்தியை தொடர்ந்து கிரியாசக்தியை தொடர்ந்து இப்பொழுது காவலாக இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு பைரவர் பெருமானை எழுந்தருளச் செய்தல். விரித்தவள் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோலகால பைரவன் ஆகி வேலும் உரித்துமை அஞ்சக் கண்டு பொந்திரு மணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
அடுத்ததாக பலிபீடம். அடுத்ததாக அம்பாளை எழுந்தருளச் செய்தல், நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தல். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம்முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
நித்தமுடைய எடுத்த பொற்பாதம்
அடுத்ததாக அம்பாளை எழுந்தருளச் செய்தல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே. இப்பொழுது திருக்கோயில் பெருமான் எழுந்தருளுக்கு தயாராகிவிட்டது. இதே போல தான் நம்ம அகபூஜையும் திருக்கோயில் எழுந்தருளை செய்து தான் சாமி எழுந்தருளை செய்வோம். சுற்று பிரகார மூர்த்திகள்லாம் எழுந்தருளிய நிலையிலே இப்பொழுது சுவாமியாகிய இச்சாசக்தி எழுந்தருளுகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
சாமியினுடைய திருநாமம் வைத்தியநாத சுவாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சாமி பராக் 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 காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
சாமி எழுந்தவுடனே அவருக்கு வந்து நீராட்டுதல் தான் சிறப்பு. அந்த வகையில் நீர் எடுத்துட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். காவாய் கனகத்திரளே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இல்லக விளக்கது இருள் கடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
என்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரணே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
என்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி.
பெருமானுக்கு அடுத்ததாக பழம் அபிஷேகம். நம்மிடம் இருக்கக்கூடியது எலும்பிச்சை. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
என்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
என்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராத்துறை மேவிய பரணே
அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
என்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடிய அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவை யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பொங்கல் போற்றி.
சிற்பர பொற்புடன் நடஞ்செய்கின்ற பொங்கழல் போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
என்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி.
அடுத்ததாக சுவாமிக்கு சந்தன அபிஷேகம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணமில்லை கடலடி தொழுது உய்ய நல்லார்.
ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆள் புள்ளிப்பட்ட நந்த வேர்க்கு உய்யுமாறொன்று அருளி செய்யீர் ஓணகாந்தன் தனியுள்ளீரே.
ஆள்புள்ளி பட்டிங்கு உய்யுமாறு திங்கள் கங்கை சடையின் மேலோர் திரைகள் வந்து புரள வீசோ கங்கையாலே வாய்த்திரவாய் கணபதி வயிறு தாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோரட்டியாளார் உங்களுக்கு ஆசைய மாட்டோம் ஓணகாந்தன் தனியுள்ளீரே.
தென்னாடுடைய தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பராத்துறை மேவிய பரனே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. செடி கொத்து.
அடுத்ததாக சுவாமிக்கு திருநீற்று அபிஷேகம். தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான்
திருநீரே.
தலைக்காவிரி நம்ம புனித க யாத்திரையாக கர்நாடக மாநிலத்தில் உள்ள மலைப்பகுதியில் நம்ம இப்போ பயணம் செல்ல இருக்கிறோம்.
பெருமான் நம்ம கூடவே வந்து நமக்கு எல்லாம் நல்லபடியாக தரிசனமும் நீராடுதலும் கிடைக்க வேண்டும் என்று பெருமான தடையெல்லாம் எந்த இருக்கக்கூடாது என்பதை வேண்டி மறையுடையாய் தோளுடையாய் வரைக்கும் பாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசி நல்லால் குறையுடையாய் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களைவாய் நெடுங்களம் மேயவனே.
அடுத்ததாக மறையுடையாய் இடர்களையாய் என்று சொல்லி குறையுடையார் குற்றம் ஓராய், குறையுடையவர்களுடைய குற்றங்களை நீக்கி நிறையுடையார் இடர்களைவாய், நம்மெல்லாம் நிறைவுடையவங்க, அவங்களுடைய இடர்களைய வேண்டும் என்று பெருமானிடத்திலே விண்ணப்பம் செய்து அதைத் தொடர்ந்து நமக்கு கவசமாக ஐந்தெழுத்து இருக்க வேண்டும் என்று யாத்திரையில் இருக்க வேண்டும் என்று சொற்றுணை வேதியின் முதல் பணுவல் பாடியருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
மாப்பினை தழுவிய
மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏற்றவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே.
நைவேத்தியம் சாமிக்கு. அடுத்ததாக அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமை பூமிசை என்னன்பாலிக்கும் மாயவன் புற இன்பபாலிக்குமோ இப்பிறவியே.
பெருமாளுடைய திருச்செவிக்கு திருவாசகத்தில் இருந்து ஒரு பாடல் அந்த மாதிரி கேட்டு.
நாயினை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாது செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கு சென்று உதாய் போத்தும்பி.
பஞ்சபுராணத்தில் அடுத்ததாக ஒன்பது ஆசிரம அருளிய திரு இசைப்பாவில் முதல் பணுவலாகிய ஒளி வளர் விளக்கே
உவப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே தெளிவளர் கலுங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடலாக வெளிவளர் தெய்வ கூத்து வந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
அடுத்ததாக பதிமூன்று ஆசிரியமார் அருளிய திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல், அதே ஆனந்த பைரவியில். மன்னுகதில்லை
வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்துள் உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க
அன்னநடை மடவார் உமைகோனடியோர்க்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய
அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே,
ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
அத்தனை அடியார்களுக்கும் அந்த அத்தனை அடியார்களுக்கும் தனம் தரும் அத்தனை அடியார்களுக்கும் பதினாறு செல்வங்களும் வேண்டி அம்பாள்
ஆளும் பரிவேலணி சேவலன கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய சுடரோடு கொண்டாய். அலையாழி அரிதுயலுமாய் எனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. வெற்றிவேல் முருகனுக்கு.
பெருமானுடைய திருவடியை நம்ம போற்றி வணங்குறத பூஜை நிறைவு. அந்த வகையில் ஈசனடி போற்றி,
போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்றில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
என்றெழுத்து ஆனாய் போற்றி.
வான்மிகில் வளாது பெய்க, மணிவளம் மன்னன் கோன்முறை அரசு செய்க,
சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க,
நான் ஓங்க, நற்றவம் கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி
வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் என்னை பயில்வாய் மெய்மை கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானமாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி அழைகமாதோ.
பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் என்னை
ஏகம்பத்திரையந்தாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கற்பனை கலந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பிரபியமமாகும் தில்லை சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
சிவா எல்லாரும் கொடுத்துருங்க. பிரசாதம் வாங்கிக்கோங்க. பிரசாதத்தை எல்லாரும் கொடுங்க. இந்தாங்க.
மேலே கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்களா?